கர்த்தருக்குள் பிரியமான என் அன்பு நண்பர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் எனது அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தனது சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட பிறகும் எனக்குள்ளே கஷ்டங்கள் வேதனைகள் குறையவில்லையே, ஆண்டவரே நான் என்ன செய்வது என்று கேட்கிற அவரிடத்திலே ஜபத்தினாலும் வேண்டுதலினாலும் கேட்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர், அதாவது பரிசுத்த வேதாகமத்தில் அவரை ஏற்றுக்கொண்டு அவரை நம்புகிற பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது என்று நாம் பார்க்கலாம். யோவான் 16ஆம் அதிகாரம் 33வது வசனத்திலே பார்க்கும் பொழுது, என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை நான் உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். அவரை ஏற்றுக்கொண்ட நீங்களும் நானும் நமக்குள்ளே வருகிற கஷ்டங்களுக்கும் சிக்கல்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் நாம் துவண்டு போகாம சோர்ந்து போகாமல் திடன் கொண்டு அந்த பிரச்சனைகளை நாம் எப்படி அணுக வேண்டும், எப்படி தீர்வு காண வேண்டும், எப்படி அந்த பிரச்சனையிலிருந்து வெளியில் வருகிறது என்பதை தேவனிடத்திலே நாம் கேட்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். அதை தான் இங்கே சொல்றாரு, உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, உபத்திரவம் இல்லாம வாழ முடியாது, உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள். அந்த பிரச்சனைகளை எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு தைரியத்தோட நில்லுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். ஹல்லேலூயா. எப்படி கிறிஸ்து இந்த உலகத்தில் மரணத்தை ஜெயித்து உயிரோடு எழுந்தாரோ அதே போல நாம் உண்மையாக அவரை தேடுகிறோம், உண்மையாக அவருடைய சித்தத்தை செய்கிற பிள்ளைகளாக இருக்கிறோம் என்றால் நமக்கு வருகிற பிரச்சனைகள் ஒன்றும் பெரியது அல்ல, அதை நாம் சமாளிக்க முடியும். எப்படி என்றால் திடன் கொள், திடம், மனதை திடப்படுத்தி கொண்டு கடினப்படுத்தி கொண்டு பிரச்சனைக்கு முன்பதாக நம்முடைய இருதயத்தை துவண்டு போகாம, இது என்ன செய்யும், என்னோடு என் தேவன் இருக்கிறார், என்னோடு கர்த்தராகிய இயேசு இருக்கிறார் என்று ஜெபத்தின் மூலமாக நாம் தைரியத்தை பெற்றுக்கொண்டு அந்த பிரச்சனைகளை சமாளிக்கலாம். ஆமென். ஏசாயா 41ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். இங்கே நமக்கு தேவையானது நம்பிக்கையும் அந்த விசுவாசம் தாங்க பெரியது.
நாம் அவரை விசுவாசித்து அவரின்படி செய்யும்பொழுது, அவர் சொல்லுகிற கட்டளைகளின்படி சொல்லுகிறவைகளை நாம் கேட்டு நடக்கும் பொழுது, நீ பயப்படாதே, எதற்கும் பயப்படாத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன்னோடு கூட இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். அப்படிப்பட்ட சிக்கலான இக்கட்டான சூழ்நிலைக்கு நீ போகாமல் உன்னை சகாயம் பண்ணி உன்னை தாங்குவேன் என்று சொல்லுகிறார். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6ஆம் 7வது வசனத்தை நாம் படிக்கும் பொழுது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஆமாம், நாம் கஷ்டம் வரும்பொழுது, சோதனைகள் வரும்பொழுது தேவனை மறந்து விடுகிறோம். ஏனென்றால் நம்முடைய பிரச்சனை காட்டிலும் தேவன் பெரியவராக தெரிவதில்லை அநேக நேரத்தில். அப்போ என்ன ஆகுதுன்னு சொன்னால், கஷ்டம் வருகிற நேரத்தில் துவண்டு போய் ஏதோ ஒரு மூலையில் உட்கார்ந்து, ஏதோ ஒரு தனிமையான ஒரு இடத்துல போயிட்டு, ஏதோ ஒரு தனியான ஒரு யாரும் மனிதர்கள் நமக்கு தொந்தரவு செய்யாத ஒரு இடத்துல போயிட்டு யோசிக்கிறதும் கவலைப்படுகிறதும் இது ஒரு வாடிக்கை ஆகிவிட்டது. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நாம் அவரை உண்மையாக நேசிக்கும் பொழுது, அவரை விசுவாசிக்கும் பொழுது, நீங்கள் அதை குறித்து உங்களுக்கு வருகிற கவலை உங்களுக்கு வந்திருக்கிற கவலைகளை குறித்து யோசனை செய்யாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை உங்கள் ஜபங்களை ஸ்தோத்திரத்தோடு தேவனுக்கு தெரியப்படுத்த வேண்டும். அவருக்கு எல்லாம் தெரியும். ஆனாலும் நம்மிடத்திலிருந்து அந்த விண்ணப்பத்தை அவர் எதிர்பார்க்கிறவராயிருக்கின்றார். அப்படி தெரியப்படுத்தும் போது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்து கொள்ளுங்கள். உங்களுக்கு வருகிற எல்லா தொந்தரவுகளிலும் எல்லா சோதனைகளிலும் நீங்கள் கர்த்தருடைய சன்னிதானத்தை விட்டு விலகி ஓடாமல் அவருடைய நீதியையும் அவருடைய நாமத்தையும் அவருடைய மகிமையையும் நாம் காப்பாற்ற வேண்டும். ஏனென்றால் நமக்காக அவர் மரித்தார், நமக்காக அவர் ரத்தம் சிந்தினார் என்று நம்புகிற நாம், நம்பிய நாம் அவரை ஏற்றுக்கொண்டு அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டோம். ஆனால் சின்ன சின்ன பாடுகளின் நிமித்தமாக நாம் அவருடைய சன்னதியை விட்டு, அவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்கிறதை மறந்து நாம் வேதனையிலும் சோதனைகளிலும் சிக்கி தவிக்கிறதுக்கு அவசியம் இல்லை. ஏனென்றால் உங்கள் ஜெபங்களை தேவனிடத்திலே வையுங்கள் சொல்றார். சங்கீதம் 34வது அதிகாரம் 4வது 5வது வசனத்தை நாம் படிக்க, நான் கர்த்தரை தேடினேன், நான் அவரை தேடுகிறேன் எல்லா நேரங்களிலும். என்னுடைய கஷ்டமான நேரமாக இருந்தாலும் சரி, மகிழ்ச்சியான இருந்தால் நேரமும் சரி, எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நான் தேவனை தேடுகிறேன். அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். ஆமென். அந்த பயத்திலிருந்து நீங்களாக்கி விடுகிறார். நாம் அவரை நம்மிடமே இருக்கிறார் பரிசுத்த ஆவியானவர். எப்பொழுது கிறிஸ்து மரித்து பரமேறினாரோ அவர் பரிசுத்த ஆவியை இந்த பெந்தெகோஸ்ட் நாட்களிலே அவரை விசுவாசித்த சீடர்களுக்கு கொடுத்தார். அதற்கு பிறகு பரிசுத்த ஆவியானவர் யாரெல்லாம் கிறிஸ்து இயேசுவை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு இறைவனின் மகன் என்று அறிந்து கொண்டு அவரை ஏற்றுக்கொள்கிற ஒவ்வொருவரோடும் பரிசுத்த ஆவியானவர் அவர்களோடு இருக்கிறார். புதிய ஏற்பாட்டிலே இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு பரிசுத்த ஆவியானவர் அவரை நம்புகிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் அவர் வாசமாயிருக்கிறார், அவர்களோடு இருக்கிறார். நம்முடைய அந்த வழிகளை தேவனுக்கு முன்பதாக நீதியாகவும் அவருடைய நித்தமாய் அவருக்காக நடக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் நம்மை தேற்றுகிற ஒரு தேற்றரவாளனாக இருக்கின்றார். நம்ம எதுக்கும் எரிச்சல் அடைய தேவையில்லை, கோபம் அடைய தேவையில்லை. ஆனால் அதற்கு மாறாக கிறிஸ்துவின் அன்பை இருதயத்திலே தரித்தவர்களாக இருக்க வேண்டும். இதுதான் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு விஷயமாக இருக்கிறது. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். எந்த ஒரு மனிதனும் எனக்கு கஷ்டமே இல்லை, எனக்கு கவலைகள் இல்லை, யோசனைகள் இல்லை, போராட்டங்கள் இல்லை என்று சொல்கிறவன் ஒருவன் இருப்பானானால் அவன் கண்டிப்பாக உயிரோடு இருக்க முடியாது, மரித்தவனாகத்தான் இருக்க வேண்டும். அப்படி என்று பார்க்கும் பொழுது வாழ்கிற உயிரோடு இருக்கிற எல்லா மனிதனுக்கும் ஏதோ ஒன்று பிரச்சனைகளின் மத்தியில், ஒவ்வொரு மனிதனும் பிரச்சனைகளின் மத்தியிலும் போராட்டத்தின் மத்தியிலும் சோதனையின் மத்தியிலும் வாழ்ந்து ஆக வேண்டும். எனக்கு சோதனையே வேண்டாம், எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் வாழ வேண்டும் என்றால் ஒன்றுக்கும் உதவாமல் போகிற ஒரு சூழ்நிலை உண்டு. ஏனென்றால் நாம் உழைக்கும் பொழுதுதான் தம்முடைய வாழ்நிலை, தம்முடைய வளர்ச்சி உண்டாகும். அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வளர்ச்சிக்காகவும் தன்னுடைய குடும்ப வளர்ச்சிக்காகவும் குடும்ப சூழ்நிலையின் முன்னேற்றத்திற்காக தான் பாடுபடுகிறான். ஆகையினாலே போராட்டம் இல்லாமல் சோதனையில் இல்லாமல் ஒரு மனுஷனும் வாழ முடியாது. ஆக நாம் சோதனையின் மத்தியிலும் வாழ்ந்து உழைக்கிறோம். அந்த உழைப்பானது நீதி நிமித்தம் உழைக்கிறோமா, இல்லை பிறரை ஏமாற்றி பிழைக்கிறோமா, பிறரை ஏமாற்றுவதற்காக உழைக்கிறோமா, நாம் கர்த்தருடைய நீதியிலிருந்து நாம் பிழைக்கிறோமா, பிறரை வஞ்சிக்கிறோமா, பிறரை ஏமாற்றுகிறோமா?
ஏமாற்றுகிறதற்காக நாம் உழைக்கிறோமா, அல்லது கர்த்தருடைய சன்னிதானத்திலே நீதி உத்தமமும் சன்மார்க்கனுமாக இருந்து நாம் உழைத்து நம்முடைய குடும்பத்தை முன்னேற்றுகிறோமா என்பதை நாம் கவனிக்க வேண்டியது இருக்கிறது. ஏனென்றால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகு நாம் தம்முடைய பழைய காரியங்களை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஒவ்வொன்றையும் தேவனுடைய சித்தத்திற்கும் அவருடைய நாமத்தின் மகிமைக்காக மட்டும்தான் செய்யணும். அப்படி செய்யும் பொழுதுதான் நாம கர்த்தருடைய பிள்ளைகளாக, அதாவது கிறிஸ்துவின் பிள்ளைகளாக இருக்க முடியும். பெயருக்காக கிறிஸ்துவர் என்று சொல்கிறதில் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இந்த பூமியிலும் சரி, நாம் மரித்த பின்பு நம்முடைய மறுமையிலும் சரி, பெயருக்காக வாழ்கிற எந்த ஒரு வாழ்க்கையும் நம்மோடு கூட இருக்கவே இருக்காது. உண்மையாக வாழும்போது தான் அந்த வாழ்க்கையினுடைய பயனை நாம் அடைய முடியும். அது இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி. ஆகையினால பொய்யாய் வாழ்ந்து உத்தமமான அந்த மேன்மையான வாழ்க்கை அடையாமல் போகிறதற்கு உண்மையாக இருந்து உபத்திரவப்பட்டு கர்த்தருக்கு முன்பதாக அவருடைய நீதியிலே வாழும்போது நமக்கு பரலோக ராஜ்யம் நிச்சயம். இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். என்னங்க, கிறிஸ்துவின் வாழ்க்கைன்னு சொன்னாலே கஷ்டப்பட்டு நம்ம நீங்கள் பேசுகிற எல்லா பேச்சும் இப்படி தான் இருக்குது, அவருக்காக பாடுபடணும் கஷ்டப்படணும்னு சொல்லி. அப்போது கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு சுகமான வாழ்க்கையே இல்லையா அப்படின்னு கேள்விகளை கேட்கலாம். ஆம், சோதனையின் காலம் உண்டு. சோதனை கர்த்தர் செய்யும் பொழுது அந்த சின்ன சின்ன சோதனைகள் எல்லாவற்றையும் ஜெயிக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு ஒரு மேன்மையான வாழ்க்கையை தருவார். அதனால தான் சொல்றாரு, நீங்கள் கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தால் கர்த்தர் நம்மை அநேக காரியங்களிலே எல்லாவற்றுக்கும் ஒரு அதிபதி ஆக்குவார், ஒரு நியாயஸ்தனா ஆக்குவார். நாம் சின்ன சின்ன காரியங்களிலே தோற்று போகும் பொழுதுதான் என்ன ஆகிறது என்றால் நம்முடைய வாழ்க்கை மேம்படுவதோ இல்லை முன்னேற்றம் அடைவதோ இல்லாமல் கடைசி வரைக்கும் போராட்டத்திலேயே வாழ வேண்டிய சூழ்நிலை. கர்த்தருக்காக கொஞ்சத்தில் உண்மையாக இருந்து பார்ப்போம் என்றால் கண்டிப்பாக தேவன் அவரை நம்புகிற ஒருவரையும் புறம்பே தள்ளுகிறதும் இல்லை, அவர் ஏமாற்றுகிறதும் இல்லை. ரோமர் 8:28 பார்க்கும்போது, அன்றியும் அவருடைய நீதியின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கின்றோம். மட்டுமா, யோசுவா 1:9 பார்க்கும்போது, நான் உங்களுக்கு கட்டளையிடவில்லையா? பலம் கொண்டு திடமானதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். ஆகையினால அவர் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறார். என்னன்ட்டு, பலம் கொண்டு திடமனதாயிரு, தைரியமாயிரு. ஏன்னா அவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்று நம்ம உணர்வு வரும்போது நம்மால் மன தைரியமாக இருக்க முடியும். திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவன் கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார், நம்மோடு கூட இருக்கிறார். இதுதான் நமக்கு வேண்டுமான ஒரு முக்கியமான விசுவாசம், நம்பிக்கை. அதோடு மட்டுமல்லாமல் அவரிடத்திலே முழங்காலிட்டு ஜெபிக்கிறதும் அவரை தேடுகிறதும் அவருடைய வார்த்தைகளை படிக்கிறதும் தான் நமக்கு உண்மையான ஒரு பெரிய ஒரு ஆதாரம், ஒரு கேடகம், ஒரு அரண்மனை. ஆகையினால ஜெபத்தினாலும் கர்த்தருடைய வார்த்தையினாலும் அவர் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை தான் எல்லாவற்றுக்கும் மேலான காரியமாக இருக்கிறது. மற்றும் பாருங்க, மத்தேயு 6ஆம் அதிகாரம் 33வது வசனத்தில் என்ன சொல்கிறது என்று பார்க்கும்போது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள். அவருடைய ராஜ்யம் என்ன? அவருடைய ராஜ்யம் பரலோக ராஜ்யம். பரலோக ராஜ்யத்திற்கு பொய்யான வேஷங்களும் பித்தலாட்டங்களும் பொய் சொல்றது ஏமாத்துறது இருக்கக்கூடாது. ஏனென்றால் அங்கே யாரும், ஏனென்றால் அங்கே இருக்கிற ஒரு பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். அங்கே பொய்யர்களுக்கு இடமில்லை, ஏமாற்றுகிறவர்களுக்கு இடமில்லை. இந்த பூமியிலே பிறருக்கு ஏமாற்றுகிறவர்களுக்கும் இடமில்லை. ஆகையினாலே தேவனுடைய ராஜ்யத்தை நாம் முதலாவது தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும். அவருடைய நீதியை தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுது நமக்கு கேட்காதவைகளும் கர்த்தர் கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கின்றார். நம்முடைய ஆசீர்வாதத்திற்கு தடையாக இருக்கிறது எது என்று பார்க்கும் பொழுது, நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 5-6 படிக்கும்பொழுது, உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன்னுடைய வழியெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். நமக்கு பரவாயில்ல, நாமே பண்ண முடியும், என்னால் முடியும் அப்படி என்று உலகத்தான் சொல்லலாம். அது அவர்களுக்கு தவறு அல்ல. ஆனால் நாம் மேன்மையான வாழ்க்கைக்காகவும் பரலோக ராஜ்யத்திற்காகவும் நம்மை பெயர் சொல்லி அழைத்தார் என் தேவன் என்று நம்புகிற ஒவ்வொருவரும் நம்மீது நாம் சாயாமல் தம்முடைய சுயத்தை, அதான் சொல்றார் அழகா, உலகத்தாருக்கும் பரிசுத்த வேதத்திற்கும் வித்தியாசம் உண்டு. உலகத்தான் தன் மீது நம்பிக்கை வை, தன் மீது நம்பிக்கை வை அப்படின்னு சொல்லுவான். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், உன் சுய புத்தியின் மேல் நீ சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழியெல்லாம் அவரை நினைத்துக்கொள். நீ எங்கெங்கெல்லாம் போறியோ, போகிற இடம், வருகிற இடம், செய்கிற வேலை, எல்லா காரியங்களிலும் கர்த்தரை, அவருடைய வழிகள் என்னதுங்க? உத்தமமாக அவர் பரிசுத்தர், நீதிபரர், பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். அப்படிப்பட்ட தேவனை வணங்குகிறோன்னா நமக்குள்ளும் அந்த பரிசுத்தமும் நீதியும் தெய்வீகத்தன்மையும் வஞ்சிக்கிறது இல்லாமல், ஏமாற்றுகிறது இல்லாமல், பொய் பித்தலாட்டங்கள் இல்லாமல் அவருடைய வழிகளில் நாம் நடந்து அவரை நாம் நினைத்து கொள்ளும் பொழுது நம்முடைய பாதை செவையான பாதையிலே போகும். ஆமென். அதே போல பாருங்க, ரோமர் 15ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை பார்க்க, பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு. பரிசுத்த ஆவியானவரை நாம் எப்பொழுது நம்மோடு கூட இருக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு இல்லை என்றால் நாம் சரீரத்திற்கு உரிய யோசனைகளினாலும் பேச்சுகளினாலும் வஞ்சிக்கிற ஆவியினாலும் நாம் என்ன பண்ணுவோம்? தடம் புரண்டு விடுவோம். நம்முடைய பாதைகளிலிருந்து விலகி வேறு பாதைக்கு போயிடுவோம். அதனால தான் பரிசுத்த ஆவி நமக்கு வேண்டியதாக இருக்கிறது. பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக. ஆமாங்க, அந்த விசுவாசம், பரிசுத்த ஆவியானவர் அவர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கை நமக்குள்ள பெருகும் பொழுது நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினாலும் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானம். இதுதாங்க மனுஷனுக்கு இந்த உலகத்துல இப்ப எல்லாமே ஓடி ஓடி தேடுகிறான். எல்லாமே வந்துருச்சு, பணம் இருக்குது, பொருள் இருக்குது, எல்லாமே இருக்குது, நிம்மதி இல்லை. அப்போ நிம்மதியை தேட என்ன பண்றான்? கூகுளில் தேடுறாங்க. எங்கே போனால் என்ன பவர் கிடைக்குது, எங்கே போனால் சுகம் கிடைக்குது தேடி கூகுளில் தேடுறாங்க. அதன் பிரகாரமாக ஓடி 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 அலைகிறார்கள். எதுக்கு? நிம்மதிக்காகவும் மன அமைதிக்காகவும். ஆனால் நம்முடைய தேவன் சொல்லுகின்றார், அவர் நமக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நம்முடைய இருதயத்திலே நிரப்புகிறவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட தேவன் தான் நம்முடைய தேவன். ஹல்லேலூயா. பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 8-9 நாம் படிக்க, அவர் மனுஷரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். இது நமக்குள்ள எத்தனை பேருக்கு இருக்கிறது? தம்மை தாமே தாழ்த்துகிறார். அந்த ஒரு தம்மை தாமே தாழ்த்துகிற அந்த மன பக்குவம் எத்தனை பேருக்கு இருக்கு? கொஞ்சம் வசதி வரும்பொழுதே நாம் நம் கால் மேலே கால் போடுகிறதும், 4 பேருக்கு முன்பதாக மேட்டுமையாக பேசுகிறதும், இது சாதாரணமான விஷயம்தான், இது தப்பு சொல்றதுக்கு இல்லை. ஆனால் அங்கே சொல்லப்படுது என்னன்னு சொன்னா, அவர் தேவகுமாரன் மனுஷகுமாரனாய் மனுஷரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தமும், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். ஒரு இறைமகன் தன்னை தாழ்த்துகிறது எத்தனை வித ஒரு சிறுமையை பாருங்க. கிறிஸ்து இயேசு தன் பிதாவுக்கு கீழ்ப்படிந்ததுனால தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை உயர்த்தி அந்த மரணத்திலிருந்து மூன்றாம் நாள் உயிரோடு அவர் எழுந்தது எப்படி என்றால் தேவன் அவரை எழுப்பினார். இதுதாங்க நமக்குள்ளும் சிறுமை, இந்த தாழ்மை நமக்குள்ளே இருக்குமானால் தேவன் நம்மை உயர்த்துவராக இருக்கிறார். பாருங்க, ஏசாயா 41:13 அதிகாரம், உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து. நாம் அவருக்கு பயந்து அவருக்கு உண்மையாய் வாழும் பொழுது அவர் சொல்லுகிறார், உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்றார். ஆகையினால நான் தாழ்மையா இருந்தா அவர் செய்வாரா? வசனங்கள் இருக்கிறது. நம்முடைய பரிசுத்த வேதாகமம் அவருடைய பிள்ளைகள் அவரை நோக்கி அவருக்காக அவரை அண்டி அவரை தேடி ஓடுகிற பிள்ளைகளுக்கு தேவன் ஒரு நாளும் ஏமாற்றுகிறவர் அல்ல. அவர் நம்மோடு கூட இருக்கிறார். அதுதாங்க நமக்கு வேணும். உலகத்தில் ஆயிரம் நடக்கட்டும், தேவனுக்கு முன்பதாக எத்தனையோ எதிரான காரியங்கள் நடக்கட்டும், நீங்கள் அதை குறித்து நீங்கள் வருத்தப்பட வேண்டியதில்லை. நாம் வருத்தப்பட வேண்டியது நம்முடைய ஆத்மாவை காப்பாற்றிக் கொள்கிறதிலும் அவருடைய ராஜ்யத்திலே நாம் சேர்ந்து கொள்கிறதுல தான் முக்கியமான காரியமாக இருக்க வேண்டுமே தவிர, என் தேவனுக்கு எதிராக அவங்க அப்படி செஞ்சிட்டாங்க, இவர்கள் இப்படி செய்கிறார்கள், பொய்யானவை, அவை பொய்யானவை, இவை இப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கமெண்ட்டுகள் தேவையே இல்லை. நாம் தேவனை அறிந்து கொண்டோம். அவர் உண்மையானவர், அவருடைய ராஜ்யம் உண்மையானது, அவருடைய வழிகள் உண்மையானவை, அவை செவ்வையானவை என்று நினைத்து கொண்டிருக்கிற நாம் நம்முடைய கண்களும் நம்முடைய யோசனைகளும் ஒரு கடிவாளம் போடப்பட்ட ஒரு குதிரையைப் போல நம்முடைய இலக்கை நோக்கி ஓட வேண்டுமே தவிர வேறு பக்கம் திரும்பினால் நம்முடைய ஓட்டத்தை நாம் ஓட முடியாது. தேவனுடைய ராஜ்யத்திற்கு உரியதை விட்டு விட்டு புறம்பே ஓடுகிறார் என்று நாம் அறிந்தும் நாம் அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டுமே தவிர ஸோ நம்முடைய பாதையை, நம்முடைய இலக்கை விட்டு வேறு திசையில் திரும்பிட்டோம்னு சொன்னால் நம்முடைய போக வேண்டிய வழியை மறந்து வேறு வழியில் போகிற மாதிரி ஆகிடும். ஆகையினால கர்த்தராகிய தேவன் நமக்கு என்ன சொல்லுகிறார் என்றால், உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். ஆமென். இது போல யாருங்க சொல்ல முடியும்? உங்களுக்கும் எனக்கும் அந்த ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்றால் பரிசுத்த வேதாகமத்தை நம் கைகளிலே கொடுத்து தேவனுக்கும் நமக்கும் இருக்கிற அந்த ஐக்கியத்தையும் அவர் நம் மீது வைத்திருக்கிற அன்பையும் அவர் விலக்கியிருக்கிறபடியினால தான் இப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை நீங்களும் நானும் பெற்றிருக்கின்றோம். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 6-7 படிக்க, ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். மனிதனிடத்துல வேதனையை சொல்லாதீங்க, அழாதீங்க, தேடாதீங்க. என்னுடைய கஷ்டத்தை அவரிடத்துல சொன்னால் கொஞ்சம் சமாதானம் ஆகுது அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் உங்கள் கஷ்டங்களையும் உங்கள் புகார்களையும் உங்கள் வேதனைகளையும் நீங்கள் யாரிடம் முறையிட வேண்டும் என்றால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக பிதாவினிடத்தில் நாம் கேட்டுக்கொள்ளும் பொழுது எல்லாம் நடக்கும். அவருடைய நாமத்தினாலே கேட்கிற எவையும் அவர் செய்கிறவராக இருக்கின்றார். சங்கீதம் 94:18-19 படிக்கும் பொழுது, என் கால்கள் சறுக்குகிறது என்று நான் சொல்லும் பொழுது, கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது. நான் வழுக்கியதை போல தோன்றுகிறது. வாழ்க்கையிலும் சரி, இல்லை நடக்கும் பொழுதும் சரி, ஜீவியத்திலும் சரி, நமக்கு சறுக்கும் பொழுதெல்லாம் உண்மையாக நாம் அவரை தேடும் பொழுது அவருடைய கிருபை நம்மை தாங்குகிறதாக இருக்கிறது. ஆமென். என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது. எனக்குள்ளாக இருக்கிற வேதனைகளும் அப்படியே பொங்கி எழும் பொழுது கர்த்தருடைய ஆறுதல் தான் மனுஷனை தேற்ற முடியும். மனிதனுடைய ஆறுதல் கொஞ்ச நேரம் இருக்கலாம், அது நடிக்கவும் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் நம்மை ஆறுதல் செய்வாரானால் அதுவே உண்மையான ஆறுதல். கடைசியான ஒரு வசனம், அவர்களுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை, முந்தினவைகள் ஒழிந்து போயின என்று விளம்பினது. ஆமாங்க, நீங்கள் மனிதர்களாக வாழும்பொழுது உங்களுக்கு அநேக போராட்டங்கள் இருந்தது, கஷ்டங்கள் இருந்தது. தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள், வேலை செய்கிற இடம், வேலை செய்யாத இடம், போகிற இடம், வருகிற இடம், எல்லா இடத்துலையுமே ஏதோ ஒரு நிந்தனையோ கஷ்டங்களோ வேதனைகளோ இருக்கவே செய்கிறது. ஏனென்றால் நாம் நித்தியமான வாழ்க்கையிலே வாழ்கிற பொழுது அங்கே கவலைகள் இல்லை, கண்ணீர் இல்லை, அலறுதல் இல்லை, துக்கம் இல்லை, வேதனை இல்லை, வருத்தமும் இல்லை, எதுவுமே கிடையாது. ஒன்றே ஒன்று தான். அது என்னன்னா, தேவனை எப்போதும் அவரோடு சேர்ந்து அவனை நாம் பாடிக்கொண்டு தேவனை மகிமைப்படுத்தி கொண்டும் மகிமையான அந்த வஸ்திரத்தை அணிந்து கொண்டு மகிமையான அந்த ரூபத்தோடு தேவனோடு நாம் ஐக்கியமாக இருக்கிற அந்த உன்னதமான காலம்தான் இது, அந்த நித்தியமான ஒரு வாழ்க்கை. அந்த நித்தியமான ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைக்க வேண்டுமானால் இந்த பூமியில நமக்கு வருகின்ற எல்லா இன்னல்களுக்கும் தொந்தரவுகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் நாம் எதிர்த்து நிற்காதபடி அவற்றை மேற்கொள்ள வேண்டும். அதனோடு சண்டையிடாதபடி அவற்றை நாம் டேக்கிள் செய்யணும். எப்போ செய்ய முடியுங்க? மனிதனோடு யோசனையாக இருக்கும்போது அது முடியாது. ஆனால் தேவனுடைய யோசனையோடும் அவருடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடக்கும்பொழுது தான் அந்த பிரச்சனைகள் நமக்குள்ளிருந்து அந்த பிரச்சனைகளை நாம் எளிதில் மேற்கொள்ள முடியும். ஹல்லேலூயா. கர்த்தர் கொடுத்த அந்த அழகான நேரத்தில் நான் அவருக்கு நன்றியையும் ஸ்தோத்திரத்தை நான் சொல்லிக் கொள்கிறேன். ஆகையினாலே கஷ்டம் வரும்போது கஷ்டப்படாதீங்க, இஷ்டப்படுங்க. ஏனென்றால் நம்மோடு இருக்கிற தேவன் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவும். ஆகையினாலே தேவனோடு அவர் வழியில் நிற்போம், அவருடைய ராஜ்யத்தை சுதந்திரத்திற்கொள்வோம். கொடுத்த அந்த நல்ல வாய்ப்பிற்காக தேவனுக்கு நன்றி சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். ஆமென்.